இன்னைக்கு பக்தி இலக்கியத்திலே நாம் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி குறித்து சிந்திப்போம். அந்த திருவாய்மொழியிலே இடம்பெற்ற 2795வது பாடல் 4 வரி சிந்திப்போம். ஏன்னா நம்மளால இமயமலையை சுமக்க முடியல, அப்போ பரங்கி மலையாவது சுமந்துடணும் இல்லையா? ஆஞ்சநேயர் ஒரு மூலிகை பேர் கேட்டுட்டு போறாரு. அங்கே போனால் எல்லா செடியும் பச்சை பச்சை பச்சையாக இருக்கு. அந்த குறிப்பிட்ட பேரையும் மறந்துட்டாரு. அப்ப எந்த இலையை பறிக்கிறது, எந்த செடியை பறிக்கிறது, எந்த மரத்தின் இலையை பறிக்கிறதுன்னு ஒரே குழப்பம். அப்ப பார்த்தாரு, நமக்கு பேர் தெரியல, அதனால என்ன பண்ணுவோம், இந்த மலையோட பேர்த்துக்கிட்டு போயிடுவோம் அந்த சஞ்சீவி மலையை. அங்கே அவங்களுக்கு என்ன இலை தேவையோ தலை தேவையோ அதை அவர்கள் பறித்து கொள்ளட்டும் என்று அப்படியே தூக்கிட்டு போனார். இப்போ அதுபோல இந்த பக்தி இலக்கியங்களை அப்படியே சுமந்து கொண்டு வந்தால் நுகர்வதற்கு யாருமே இல்லை. எல்லாரும் டூயிட் போட்டு பழகிட்டாங்க. 4 வரி தான் இருக்கணும், எதுவாக இருந்தாலும் சின்ன சின்னதாக இருக்கணும். அதே போல் ஷார்ட்ஸ் அதுக்குள்ள சுருக்கமாக சொல்லிடணும். அதனால இந்த மொத்த திருவாய்மொழியில் உள்ள 10 பாடலையும் தூக்கி வராமல், அவருடைய 4000 திவ்ய பிரபந்தம் மாதிரி 4000 பாடல்களையும் தூக்கி வராமல் 4 4 வரியாக சுவைப்போம். ஏன்னா அது பெரிய அமுது. ஏன்னா அவ்வளவு பெரிய இதுலன்னா பாற்கடல்ல ஒரு துளி சுவைச்சோம்னாலே அது ஒட்டுமொத்த பாற்கடலையும் சுவைத்தது போலதான். கடல் கரிக்குது அப்படின்னாக்கா நம்ம வங்காள விரிகுடால சென்னை கடற்கரையில ஒரு சொட்டு நாவலை விட்டு பார்த்துட்டு வேளாங்கண்ணிக்கு போயிட்டு கன்னியாகுமரி போயிட்டு கோடியக்கரை போயிட்டு அது தேவையில்லை. ஒரு துளி சுவைத்தால் ஒட்டுமொத்த கடலும் அந்த சுவைதான் இருக்கும். அந்த வகையில் இந்த 4000 திவ்யம் பிரபந்தத்திலே ஆழ்வார் அருளிய, அதுதான் நம்மாழ்வார்னு சொல்லுகிறோம், நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி, அதில் ஒரு 4 வரிகளை நாம் சிந்திப்போம். அவரவர் தமதம தறிவரி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலா இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே என்று சொல்லுகிறார். இப்ப வைணவத்திலே மூலவர் யாரா இருப்போம்? திருமால். சைவத்திற்கு சிவன். இப்ப பல இடங்கள்ல சைவ பாடல்கள்ல அந்த சிவபெருமானை நேரடியாக சுட்டாமல் அந்த அனுபூதியை சொல்லுவார்கள். அதுபோல இந்த திருவாய்மொழியில பாருங்க, அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர் அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் பேசுகிறார். இது நம்மாழ்வார் பாசுரம் என்று அழைக்கப்படுகிறது. அவரவர் தமதம அறிவறி வகை வகை. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில அந்த வகை வகையா அந்த இறைவனை அறிந்து கொள்ளுகிறார்களாம். அந்த காலத்துல ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. 4 பேர் கண்ணு தெரியாதவங்க யானையை போய் தடவி பார்க்கலான்னு போனாங்களாம். அப்ப யானையை தடவி பார்க்கலான்னு போகும்போது ஒருத்தர் வந்து யானையினுடைய வயிற்று பகுதியை தடவி பார்த்து யானை வந்து பானை மாதிரி இருக்கும்னு இருக்காரு. இன்னொருத்தர் தும்பிக்கையை தடவி பார்த்து விட்டு யானை தூண் போல இருக்கும்னு இருக்காரு. இப்படி 4 பேரும் 4 விதமா அந்த யானையை உணர்கிறார்கள். இப்ப இந்த உலகத்துல எவ்வளவு மதங்கள் இருக்கிறதோ அவ்வளவு மதங்களும் ஒன்று வயிற்றை தடவி பார்த்து, ஒன்று தும்பிக்கையை தடவி பார்த்து, ஒன்று கால்களை தடவி பார்த்து ஒரு விளக்கத்தை போட்டு விட்டது. அதான் சொல்றார். ஆனால் ஒரு உண்மை, ஒரு வெள்ளத்துல ஒரு பிள்ளையாரை செய்து அந்த பிள்ளையாருடைய வெள்ள பிள்ளையாருடைய எந்த பாகத்தை கிள்ளி வாயிலே போட்டாலும் அது இனிக்கும். அதுபோலதான் இந்த இறைவனை குறித்து நீங்கள் எந்த மொழியிலே படித்தாலும் எந்த மதத்தில் இருந்து படித்தாலும் அது வந்து இனிக்கும், சுவையாக இருக்கும். அதனாலதான் அவரவர் தமதம அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவழி அடைவர். அவங்க உங்களுடைய நாலேஜுக்கு அதை கேட்டு இதுதான் நம்ம கடவுள் என்று அவர்களே அடைகிறார்கள். இப்ப நமக்கு மூதாதையர்கள் வழி வழியாக வைத்து விட்டு போனால் எவ்வளவோ கடவுள்கள் இருக்கிறது இல்லையா? முதல்ல குலதெய்வம் என்று பேசுகிறோம். நம்மளுடைய மூதாதையர்கள் இருக்கும்போது அந்த குலதெய்வ வழிபாடுகள் நடந்தது. அதற்கு பிறகு இஷ்ட தெய்வங்கள்னு ஒன்று வந்தது. அதற்கு பிறகு மத மார்சியம் என்று மார்க்கத்திற்கென்று அவைகள் கொஞ்சம் கடவுள்களை தந்தன. எது எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிரகிக்கக்கூடிய அறிவு இருக்குது இல்லையா? அதற்கேற்றது போல அந்த இறைவன் அடைந்தார்களாம். நான் எனக்கு ஒரு 5 வயதிலே 6 வயதிலே ஒரு என்ன பக்தி இலக்கியம் படிக்கிறேனோ அந்த கடவுள் எனக்குள்ள சிம்மாசனம் போட்டு அமர்ந்துக்கிடுவார். என்னுடைய தாத்தா தன்னுடைய மடியிலே உட்கார்ந்து எந்த கடவுளை வந்து வசீகரமாக என்னை சொல்லுகிறாரோ அது எனக்குள்ளே ஆசனம் போட்டு அமர்ந்து கொள்ளும். அதுபோலதான் அந்த அவரவர் தமதம அறிவறி வகை வகை அறிந்து கொள்ளணும். அந்த அறிந்து கொள்ளுவதை இதெல்லாம் அவங்க தான் அந்த கடவுளாக அடைகிறார்கள்னு சொல்லுவார். அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர். நாம் எந்த திருவடியை அடைந்தோமோ அந்த கடவுளெல்லாம் குறையில்லாதவர்கள்னு பேசுகிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க வைணவத்துல.
அந்த 10ஆம் நூற்றாண்டு காலத்துல எவ்வளவு படையெடுப்புகள் அது இதெல்லாம் இருக்கும். இந்த வார்த்தை பாருங்க, மின்சாரம் ஒண்ணுதான். அதே மின்சாரம் சோடிய லைட்டை எரிய வைக்குது, குண்டு பல்பை எரிய வைக்குது, டியூப் லைட்டை எரிய வைக்குது, சீரியல் விளக்குகளை எரிய வைக்குது. மின்சாரம் ஒன்று தான். ஒன்று வந்து சோடிய வைப்பராக பிரைட்டாக இருக்குது, ஒன்று டியூப் லைட்டு பட்டையாக இருக்குது, குண்டு பல்பு குண்டாக இருக்குது, சீரியல் பல்பு சின்ன சின்னதாக இருக்குது. இதெல்லாம் மதங்கள். ஆனால் மின்சாரம் ஒன்று, கடவுள் சக்திங்கிறது ஒன்று. அதிலிருந்து பெறப்பட்டு இந்த விளக்குகள் எல்லாம் தங்களுடைய வடிவத்தை எப்படி கொண்டிருக்கிறதோ அதிலிருந்து அந்த வெளிச்சத்தை பரப்புது. ஆனால் மின்சாரம் ஒண்ணுதான். நதிகள், எண்ணற்ற நதிகள் எல்லாம் மலை மேல இருந்து தான் கிளம்பி வருகிறது. ஆனால் அந்த நதிகள் போய் சங்கமிக்கிற இடம் சமுத்திரமா இருக்கிறது. எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அவைகள் சங்கமிக்கிற இடம் கடல். அவை எந்த மதத்திலே நாம் கிளம்பி இறைவனுடைய திருவடிகளை பற்றி பயணிக்கிறோமோ நம்மளுடைய முடிவும் அந்த கடல் தான், மாக்கடல். அதை தான் அவர் சொல்லுகிறார், அவரவர் தமதம தறிவரி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர், அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே என்று சொல்லிவிட்டார். இதுல என்ன, அவங்கவுங்களுடைய விதிப்படி அந்தந்த மார்க்கத்துல அந்தந்த மதத்துல அந்தந்த சமயத்திலே பிறந்திருக்கிறார்கள் என்று விதிவழி என்று சொல்லி இருக்கிறார். அவ இது எவ்வளவு பெரிய மத நல்லிணக்கமான ஒரு திருவாய் மொழியாக இது இருக்கிறது பாருங்கள். எந்த இடத்திலையும் திருமாலை சொல்லல, சிவபெருமானை சொல்லல, புத்தனை சொல்லவில்லை, மற்ற இயேசுவை சொல்லலை, அல்லாவை சொல்லலை. எல்லாருக்கும் இது ஒரு உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆன்மீகம் என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். மனிதனுக்கு மதம் பிடிக்கலாம், இது யானைக்கு மதம் பிடிக்கலாம், மனிதனுக்கு மதம் பிடிக்கக்கூடாது. யானைக்கு மதம் பிடித்தால் காடு கொல்லும், மனிதனுக்கு மதம் பிடித்தால் நாடு கொல்லாது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த திருவாய்மொழி தான் நமக்கு உகந்த சிறப்பாக இருக்கும். இது வந்து நம்மாழ்வார் அருளியது. 2795வது பாடலாக இது இடம்பெற்றிருக்கிறது. நம்ம அந்த கடலை ஒட்டுமொத்தமாக அள்ளி சுவைக்க முடியல. அதனால கம்பன் பேசுவான், பாற்கடலை வந்து பூனை நக்கி குடிக்குமா. அந்த வியாசர் எழுதின பாரதம் அவ்வளோ பெருசாக இருக்கான். அதனால நான் அதை வந்து ரொம்ப சுவைக்கிறேன்னு சொல்லி அந்த வால்மீகி ராமாயணத்திலிருந்து தழுவி கம்பன் எழுதுகிற பொழுது சொன்னார், வால்மீகி ஒரு பாற்கடல், நான் அதை நக்கி குடிக்கக்கூடிய ஒரு புனையாக சுவைத்து இதில் கம்பராமாயணம் எழுதுகிறேன் என்று சொன்னார். நம்ம அதனால் இவ்வளவு பெரிய பாற்கடலை நம்ம சிற்றறிவுக்கு சுவைச்சு திகட்டி போகாமல் இருப்பதற்காக சின்ன சின்ன ஒரு ஸ்பூனில் எடுத்து எடுத்து நம்ம அன்றாடம் பருகுகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் திருவாய்மொழியே அவரவர் தமதம அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர் அவரவர் நிறையவர் குறைவிலார் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றரே என்று சொல்லி விடைபெறுவோம். செவி உமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.